Tube Tamil வணக்கம். ரஷ்யாவிலே கிரிமியா குடாவிற்கு வருகின்ற ரஷ்ய அதிபரனுடைய புகழ்பெற்ற பாலம் என்று கூறப்படுகின்ற கிரிட்ஜ் பாலத்தை எப்படி உடைத்தார்கள் என்கின்ற மர்மம் வெளியாகி இருக்கின்றது. இந்த பாலத்தில் பாரவண்டி ஒன்று வந்து கொண்டிருந்தது. இந்த பாரவண்டியில் வைக்கப்பட்ட குண்டே வெடித்திருப்பதாகவும் இந்த பாரவண்டிக்குள் மெழுகு சுருள்களுக்கு உள்ளே டி என் டி என்று கூறப்படுகின்ற வெடிப்பு மருந்து பொருட்கள் பத்து தொன்கள் வரை அடையப்பட்டு இருந்ததாகவும் இந்த பாரவண்டி உக்ரைனிலிருந்தோ ரஷ்யாவிலிருந்தோ வராமல் வேறு வழியாக இதனுடைய பயணம் நடைபெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. அதாவது ரஷ்யர்களினுடைய உளவு பிரிவினால் கண்டுபிடிக்க முடியாதவாறு பல்கேரியாவில் இருந்து இதனுடைய பயணம் ஆரம்பிக்கின்றது. அங்கிருந்து ஜியோர்ஜியா நாட்டிற்குள் சென்று போலியான படிவங்களை தயாரித்து அடுத்ததாக ஆர்மீனியா நாடு சென்று கிரிட் பாலத்திற்குள் ஏறுகின்றது. ஏறிய இதனுடைய ஜிபிஎஸ் என்று கூறப்படுகின்ற வழிகாட்டும் கருவியிலே சரியான இடம் பொருத்தப்பட்டு குண்டு வெடிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருந்திருக்கின்றது. சரியான இடம் வந்ததும் குண்டு தானியங்கி மூலமாக வெடித்திருக்கின்றது. இதுதான் நடைபெற்றிருக்கின்றது. இவ்வளவு கச்சிதமாக ரஷ்யர்களை ஏமாற்றிய இந்த வெடிகுண்டை வைத்தது உக்ரைனினுடைய உளவு பிரிவே அல்லாமல் வேறு யாரும் அல்ல என்றும் ரஷ்யா கூறியிருக்கின்றது. இதனால் உக்ரைனினுடைய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி ரஷ்யாவினால் தேடப்படும் ஒருவர் என்று சற்று முன்னர் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் கிரிட் பாலத்தை உடைத்ததனால் தான் இவர் தேடப்படுகின்றார் என்று கூறப்படவில்லை. ஆனால் இவர் ஒரு குற்றவாளியாக கருதப்பட்டு தேடப்படும் நபர் என்று ரஷ்யா அறிவித்திருக்கின்றது. ரஷ்யாவிற்குள்ளே நடைபெறுகின்ற பல்வேறு நாசகார செயல்கள், கிரிட் பாலம் உடைந்தது, அருகில் இருக்கின்ற ரயில்வே போக்குவரத்து உடைந்தது, இதுபோல கடை தொகுதி ஒன்றில் நடைபெற்ற தாக்குதல் என்று பல விடயங்கள் இதில் இருக்கின்றன. இதற்கிடையில் இப்போதைய ரஷ்யாவினுடைய ஜெர்மன் தூதுவர் உடனடியாக ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினால் அழைக்கப்பட்டு அவரிடம் பேசப்பட்டிருக்கின்றது. எஸ்பிடி கட்சி, இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற ஜெர்மனியினுடைய சோசல் டெமோக்ராட் கட்சியினுடைய முன்னணி தலைவர்களினுடைய கை தொலைபேசி இணையங்கள் என்பன சைபர் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றன. இதற்கு ரஷ்யாவினுடைய உளவு பிரிவாகிய ஜி ஆர் ஜூ தான் பொறுப்பு என்று ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அன்னலீனா பேர்போக் ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் பேசுகின்ற பொழுது காட்டமாக தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் இது தொடர்பான விசாரணைகளிலே சென்ற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தை மாதம் நடத்தப்பட்ட தாக்குதல் ரஷ்யாவிலிருந்து தான் வந்திருக்கின்றது என்று கண்டுபிடிக்கப்பட்டு விசாரணைகளும் முடிவடைந்திருக்கின்ற காரணத்தினால் ரஷ்யாவை அழைத்து கடுமையாக தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து இந்த விவகாரத்தில் சமரசம் காண முடியாது, சம்பந்தப்பட்டவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று கூறப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். மேலும் நேற்று வெள்ளி நடைபெற்ற இணைய தாக்குதலும் ஜெர்மன் உட்பட செக் நாடு, லிட்டுவேனியா, போலந்து, ஸ்லோவாக்கியா, ஸ்வீடன் போன்ற நாடுகளில் நடைபெற்றிருக்கின்றது. இதன் பின்னணியிலும் ரஷ்யா இருந்ததாக குற்றச்சாட்டுகள் கிளம்பியிருக்கின்றன. இதை நடத்தியது ரஷ்யாவினுடைய ஏபிடி இருபத்தி எட்டு என்கின்ற உளவு பிரிவினுடைய கிளை பிரிவு. இது ரஷ்யாவினுடைய ஜிஆர்ஜு உளவு பிரிவினுடைய கீழே இருக்கின்ற ஒரு பகுதி பிரிவாகும். செக் நாட்டிலும் இவர்களே நடத்தியதாக அந்த நாடு அறிவித்திருக்கின்றது. இதற்கு காரணம் சாப்ட்வேரில் பாதுகாப்பு இல்லாமல் இருப்பதனால் அந்த ஓட்டை வழியாக இவர்களுடைய தாக்குதல் உள்நுழைந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் பால்டிக் பகுதியில் கப்பல் பயணம், விமான பயணம் போன்றவற்றில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தாக்குதல்களின் பின்னாலும் ரஷ்யாவினுடைய கரங்கள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய படைகளினுடைய போர் புரியும் திறன் குறித்து ஆஸ்திரேலியாவுடைய ஓய்வு பெற்ற படைத்துறை ஜெனரல் மைக் ரயனுடைய பேட்டிகள் அடிக்கடி வருவது உண்டு. அந்த வகையில் இப்பொழுது உக்ரைனில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போரில் ரஷ்ய படைகள் ஆரம்பத்தில் இருந்ததை விட இப்பொழுது சிறப்பாக முன்னேறி வருவதாகவும் அவர்கள் தாக்குதலிலும் முன்னேறி செல்வதாகவும் உக்ரைனின் பல இனங்களை கண்டுபிடித்தது மட்டும் அல்ல, இப்பொழுது ரஷ்ய படைகள் அதிநவீனமான எலக்ட்ரானிக் கருவிகளை எப்படி பாவித்து தாக்குதல்களை நடத்துவது, ட்ரோன்களை எப்படி சரியாக ஏவுவது என்பதையெல்லாம் நன்கு விரைவாக கற்றுக்கொண்டு விட்டார்கள் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். ஆரம்பத்தில் மரபு நிலை படையினராகவும் இரண்டாவது உலக மகா யுத்த கால போர் மனோநிலையுடன் களத்தில் குதித்த ரஷ்ய படைகள் இப்பொழுது முன்னேற்றகரமான நவீன டிஜிட்டல் போருக்கு தங்கள் அளவில் கூர்ப்படைந்து வருகின்றார்கள் என்றும் அவர் கூறுகின்றார். மேலும் ரஷ்யா இப்பொழுது வடகொரியா, சீனா போன்ற நாடுகளுக்கு நவீன சிப்களை தயாரிப்பதற்கான பயிற்சியை வழங்கிக் கொண்டிருக்கின்றது. இது ஏவுகணைகளையும் விமானங்கள் உள்ளிட பல போர்க்கருவிகளை மிக துல்லியமாக செயற்பட வைப்பதற்கான சிப்களை தயாரிக்கின்ற முயற்சியில் மிக வேகமாக ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த சிப்கள், காம்பினன்ட்கள் போன்றவற்றை சரியாக தயாரிப்பார்களாக இருந்தால் போரில் அவர்கள் மேலும் வளர்ச்சி பெற்று விடுவார்கள் என்று அவர் கூறுகின்றார். இதற்கிடையில் உக்ரைனுடைய முன்னணி அரங்கை உடைத்தால் பிரான்சிய படைகள் உக்ரைனுக்குள் இறங்கும் என்று பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் கூறியது. அதுபோல பிரிட்டனுடைய பிரதமர் டேவிட் கேமரான் தங்களுடைய ஆயுதங்களினால் ரஷ்யாவின் உள்ளே தாக்குதல் செய்யலாம் என்று கூறியதன் பின்னர் கடுமையான எச்சரிக்கையை ரஷ்யா விடுத்து இது கடைசி எச்சரிக்கை என்றும் கூறியிருந்தது. இப்பொழுது பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கேமரான் இது ஐரோப்பாவிற்கு ரஷ்யா விட்டிருக்கின்ற மிகப்பெரிய எச்சரிக்கையும் எதிர்ப்பாகவும் இருக்கின்றது என்றும், உக்ரைனுக்கு நாங்கள் ஆயுதம் வழங்கி இருக்கின்றோம், உக்ரைன் அந்த ஆயுதங்களை என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை, நீங்கள் உக்ரைனுக்குள் தாக்கலாம், ஏன் உக்ரைன் உங்களுடைய நாட்டுக்குள் தாக்க முடியாது என்பது இதில் இருக்கின்ற லாஜிக்காகும், இதில் எந்த மேஜிக்கும் கிடையாது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த சம்பவத்தை அடிப்படையாக வைத்து ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை பேச்சாளர் மரியா சக்ரோவா கூறுகின்ற பொழுது, நேட்டோ நாடுகள் ரஷ்யாவிற்கு எதிரான ஒரு போருக்கு தயாராகி கொண்டிருக்கின்றன என்பதுதான் இவற்றினுடைய சமிக்ஞை என்று கூறியிருக்கின்றார். எனவே ரஷ்யாவும் தயாராகி கொண்டிருக்கின்றது, நேட்டோ நாடுகளும் தயாராகி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி ரஷ்யா புதிய தாக்குதலுக்கு தயாராகி கொண்டிருக்கின்றது, கோடைகாலம் ஆரம்பிப்பதற்கு முன் இருக்கின்ற கால பகுதிக்கான தாக்குதலை அதிதீவிரப்படுத்துவதற்கான முயற்சிகள் நடைபெறுவதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். இவ்வாறு விவகாரமானது பல தளங்களில் பல பரிமாணங்களில் இறுக்கமடைந்து செல்லுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.